Vels University, your dream, our mission. Admission open for 2024 and 2025. Apply now.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். இது குறித்த முழு விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் பிரகாஷ் இணைகிறார். பிரகாஷ், வணக்கம். எதிர்க்கட்சித் தலைவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல்கள் என்ன?
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதாகவும் தமிழகத்துல சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்த தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில அவர் தெரிவித்திருப்பது, தற்போது தமிழகத்தில் நடைபெற்று வருவது சட்டத்தின் மாட்சிமை புரிந்திய ஆட்சியா அல்லது சட்டவிரோத ஆட்சியா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். கடந்த 36 மாதங்கள்ல, அதாவது திமுக ஆட்சி பொறுப்பேற்ற 36 மாதங்களில் சட்டத்தை காக்கக்கூடிய காவலர்களின் கையை விட சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோரின் கைகளே ஓங்கி இருப்பதாக தன்னுடைய அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக பல ஆண்டுகளுக்கு பிறகு கள்ளசாராய சாவுகள், கோவையில் கார் குண்டுவெடிப்பு, அன்றாடம் நடைபெறும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை ஆகியவற்றுடன் தலைவிரித்தாடும் போதை கலாச்சாரம் என்று பல்வேறு செய்திகள் நாள்தோறும் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு சம்பந்தமாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளதாக அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக நேற்றைய தினம், அதாவது 29/5/2024 நேற்றைய தினம் வெளிவந்த நாளிதழில் சென்னையில் என்னென்ன குற்ற சம்பவங்களால் நடைபெற்றது என்று நேற்றையில் சென்னை வெளிவந்த நாளிதழ்களில் வந்த செய்திகளை சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், திமுக அரசின் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தமிழ்நாடு காவல்துறைக்கு இனியாவது முழு சுதந்திரம் வழங்கி இரும்பு கரம் கொண்டு சமூக விரோதிகளை ஒடுக்குவதற்கு தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி பிரகாஷ்.
Vels University, your dream, our mission. Admission open for 2024 and 2025. Apply now.